வணக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2026 தேர்தலில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே சட்டத்திட்டங்கள், அரசியலினுடைய ரீதிகள், தமிழ் மக்களை வந்து எந்த மாதிரி அவங்கள அரவணைக்கணும் அப்படிங்கிற ஒரு சில பொய்யான வார்த்தைகளை வெளிப்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ளே புதுசு புதுசாக அரசியலை ஆரம்பித்து அரசியல் கட்சி தலைவர்கள் என்று சொல்லி உள்ள களம் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தமிழக மக்கள் அனைவருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி திமுக. திமுக ஆட்சியில் இருக்குது அப்படின்னா கட்சியினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அதாவது கலைஞர் ஐயா ஈன்றெடுத்த பிள்ளை மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக அவர் இருக்கார். அவருடைய அந்த முதலமைச்சர் பதவி காலங்களில் தமிழக மக்களுக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத மிக தெளிவாக தமிழக மக்கள் தெரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. அது 2026 தேர்தலில் எந்த மாதிரி நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வந்து வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாம் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கட்சி அது மாபெரும் அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் திகழ்ந்து வந்தது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அதை கடந்து வரும்போது இன்றைக்கி அந்த கட்சியை வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கி அவர் சில நேரங்களில் வந்து அவர் கால் தடமாற்றத்தோடு இருக்கார். அதற்கு காரணம் எப்படின்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணுற யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் அவரை வந்து குழப்பி விடுறதுக்காகவே வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி உள்ளே ஏறிக்கிட்டு ஒரு சில தவறான வழிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு போன எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இவர் எந்த நிலையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிமுகவை உயர்த்தி நிப்பாட்ட போகிறார் அப்படிங்கிறது தெரியாது. அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அரசியல்னால் என்னன்னு தெரியாமல் இன்றைக்கி வந்து எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்காங்க. அதில் குறிப்பாக இன்றைக்கி சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் 2026 தேர்தலில் நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான வார்த்தையை வெளிப்படுத்தியிருக்காரு நடிகர் தம்பி விஜய் அவர்கள். தம்பி விஜய் அவர்களுக்கு வந்து சினிமா துறையில் வந்து நல்ல ஒரு அனுபவம் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே தெரியும். அதே இடத்துல அரசியல் அனுபவம் அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவரே தெரிஞ்சுக்கிறாம இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நான் கால் பதிச்சு நான் 2026 தேர்தலில் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு அவர் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. எவ்வளவோ ரகசிய கூட்டங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் தெரியும். ஆனால் அதே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இரண்டு முதலைகள் என்று சொல்வதை விட ஆழ்கடல் திமிங்கலம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிற்கக்கூடியவங்க திமுக, அதிமுக. அவங்கள போய் இவர் உரசுனா அவருக்கு பத்திக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாத நிலையில் வந்து அவர் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு தமிழ்நாட்டு மக்கள் என்னால் தான் இருக்காங்க, நான் தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு வாய் வார்த்தைகளில் வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கார். ஆனாலும் எங்களுடைய இந்த ஆகாஷ் ஆகாஷ் ஆர்விஎம், VEERA VEERA VMA இந்த இரண்டு சேனல்களையுமே நாங்கள் வந்து அவரை ஆதரிச்சிருக்கோம், அரவணைச்சிருக்கோம். ஆனாலும் அதிகமாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிங்கிற பேரில் வந்துட்டு நிறையா பேசிக்கிட்டு போகிறவங்களாம் குப்பர் அடித்து விழுந்துருவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாமல் ஒரு சில அரசியல் கட்சிகள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்களுடைய ஜாலத்தை காட்டுறாங்க. அதே மாதிரி தம்பி விஜய் அவர்களும் வெளிப்படுத்திய வார்த்தைகளுக்கு தமிழ் மக்கள் வந்து 2026 தேர்தலில் நல்ல ஒரு பதில் அவருக்கு கொடுப்பாங்க. அவர் முதலமைச்சர் ஆகிறாரா, இல்லை அவர் நிற்கிற தொகுதியில் அவர் முதல்ல ஜெயிக்கிறாரா, தோல்வியை சந்திக்கிறாருங்கிறது வந்துட்டு தமிழ் மக்கள் அழகாக காமிப்பாங்க என்பதை எங்களுடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.